சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவிலே நாம் 27 நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனியான பலாபலன்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்து எப்படி இருக்கும், அவர்களுடைய குழந்தை பருவமாக இருந்தாலும் சரி, அதே போல் யௌவன பருவமாக இருந்தாலும் சரி, அலுவலகத்திலே எப்படியான வேலைகள், எப்படியான தொழில் அமைப்புகள், வாழ்க்கை துணைவர் எப்படி இருந்தால் அவர்களுக்கு எப்படியான நன்மைகள் கிடைக்கும், அது மட்டுமல்ல எந்த இறைவனை எப்படி கும்பிட்டால் அவர்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றங்கள் அடைவார்கள் என்பது போன்ற விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து 27 நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனி பலன்களை பார்ப்போம். கேட்டை நட்சத்திர அவங்களுடைய பல பலன்கள், வாழ்க்கை சார்ந்த பல விஷயங்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா தீவிரமாக பார்ப்போம். நல்லா கவனிங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு பொதுவாகவே புத பகவானினுடைய ஆதிக்கம் கொண்டவர்கள். அவங்க பிறந்ததே பார்த்தீங்க அப்படின்னா புதன் திசையில தான் பிறப்பாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல ஒரு அறிவு, சமயோஜித புத்தி, விலாசமான ஒரு ஞானம் அப்படிங்கிறது இருக்கும். சமய பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் ரொம்ப அதீதமாக இருக்குங்க கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு. பொதுவாகவே கிராமத்தில் ஒரு சொல்லாடல் சொல்லுவாங்க, கேட்டையில் பிறந்தவன் ஒன்று கோட்டை கட்டுவான், இல்லை கோட்டையை விடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, ஒரு பெரிய இடத்துல ஒரு நல்ல ஒரு இதுவாக கேட்டை நட்சத்திரக்காரங்க ஒருத்தவங்க பிறந்தாங்க அப்படின்னா அவரிடம் இருக்கக்கூடிய பல சம்பத்துகளை விட்டு விடுவார் அப்படிங்கிற மாதிரியும், அல்லது ஒரு சாதாரண ஏழ்மை நிலையில இருந்து ஒருத்தர் பிறக்கிறார் அப்படின்னா அவர் ஒரு கோட்டையை கட்டுவார் அப்படிங்கிற மாதிரியும், அதாவது கேட்ட நட்சத்திரக்காரங்க ஒன்று கோட்டை விடுவாங்க அல்லது கோட்டையை பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாக ஒரு நல்ல பலனை தரும்படியான அமைப்பில் அப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க. இந்த சமயத்தில் அதாவது இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்களுடைய குணாதிசயம் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நல்ல அறிவு கொண்டவர்கள், விலாசமான புத்தி, பிரகாசமான ஞானம் அப்படிங்கிறது இயற்கையாகவே அவங்கள்ட்ட இருக்கும். இவங்களுக்கு இந்த கணக்கு விஷயங்கள் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அக்கௌண்ட்ஸு சார்ந்த துறைகள் இதிலெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு ஞானம், ஆழ்ந்த அனுபவங்கள் இருக்கும். கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரிதான். அதே மாதிரி படிப்பு சார்ந்த விஷயத்திலும் மற்றவர்களை விட இவர்கள் நன்கு படிக்கக்கூடிய விஷயங்கள் அதில் ஆர்வமும் அதிகமாக இருக்கும்.
இவங்களுடைய முதல் திசையான புதன் திசை அப்படிங்கிறது படிப்பு சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரிதான், நல்ல தொழில் அபிவிருத்திகளை கற்றுக்கொள்வதாக இருந்தாலும் சரிதான். அதனால் அதனால ரொம்ப நல்ல பலனை இவங்களுக்கு பெற்றுத்தரும் புதன் திசை கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு. இந்த புதன் திசையில் வந்து இன்னொரு முக்கியமானது என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வந்து சந்திரன் நீச்சம் அடைந்து இருக்கக்கூடிய இடத்துல தான் இவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் நீச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எந்த ஒரு செயலிலுமே சரி, இந்த புதன் தசையாக இருந்தாலும் சரிதான், இந்த புதன் தசை முடிந்து அடுத்து வரக்கூடிய கேது தசையாக இருந்தாலும் சரிதான், அதில் தனித்துவமான இவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். ரெகக்னைசேஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன் அப்படின்னா நல்ல அறிவு இருக்குது, நல்ல ஞானம் இருக்குது, விலாசமான புத்தி இருக்குது. ஆனால் அதற்கு தகுந்தாப்புல ஒரு உயரிய ஒரு அங்கீகாரம், ஒரு நல்ல ஒரு மரியாதை இருக்குமா அப்படின்னா அது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். ஏன் அப்படி நடக்குது, எதனால் இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய ஜனன ஜாதகத்தில் சந்திர பகவான் நீச்சஸ்தானத்தில் இருப்பார். அதனால் பெரிய விஷயத்தில் இவங்களுக்கு ஒரு பெரிய ரெகக்னேஷன் கிடைக்கலை அப்படிங்கிறதுல ரொம்ப வருத்தப்படுவாங்க இவங்க அடிக்கடி. அதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது நான் தெளிவாக சொல்கிறேன். அதுக்கு வந்து முக்கியமாக இவங்க வந்து பெருமாள் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வது, அதே மாதிரி தான். ஏன்னா புதனினுடைய ஆதிக்கங்கிறனால பெருமாளை மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யணும். செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை வழிபாடு செய்வதும் கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுகிறது. அதனால் செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடு, அதே மாதிரி வந்து மகாவிஷ்ணு வழிபாடு புதன்கிழமையில அப்படிங்கிறத செய்து வந்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன்களை இவர்கள் பெறுவார்கள். அதே மாதிரி இவங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே புதன் தசையோட ஓரளவுக்கு நல்லா இருக்கும். புதன் தசைக்கு அடுத்து வரக்கூடிய அந்த கேது தசை அப்படிங்கிறது முன்னாடி இருக்கக்கூடிய புதன் தசைக்கும் கேது தசைக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கும். இவங்க வந்து இந்த இடத்துல படித்தாங்கன்னா அந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு படிக்க போவாங்க. அல்லது வந்து இங்கே காலேஜ் படித்தாங்கன்னா இன்னொரு இடத்துக்கு பிஜிக்கு இன்னொரு காலேஜ் போவாங்க. அல்லது இந்த ஊரில் இவங்க 12ஆம் வகுப்பு படித்தாங்கன்னா மேலே படிக்கிறதுக்கு வேறு ஊருக்கு மாறிடுவாங்க. அது மாதிரி இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்கள் அவங்களுடைய அந்த கேது தசை மாற்றத்தில் நல்ல மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அது வந்து சற்றேறக்குறைய 9 வயசுலேருந்து 25 வயசு வரை, அது வரையில் அவங்களுக்கு அந்த தசை அந்த ஓட்டம் இருக்கும். இந்த கேது தசைக்கு அடுத்தால் வரக்கூடிய சுக்கிர தசை, இந்த சுக்கிர தசை பார்த்தீங்க அப்படின்னா சற்றேறக்குறைய 29 வயசுலேருந்து 49 வயசு வரை அவங்க அமைப்பில் அவங்களுக்கு இருக்குங்க. அந்த கேது தசை முடிஞ்சு வரக்கூடிய சுக்கிர தசை அப்படிங்கிறது இவங்களுக்கு 7க்கான தசை. அதனால தான் பெரும்பாலான கேட்டை நட்சத்திரக்காரங்களுடைய ஜாதகத்தில் எப்போ அவங்களுக்கு சுக்கிர தசை ஆரம்பிக்குதோ அப்போ தான் அவங்களால கல்யாணம் முடிக்க முடியும். கல்யாணம் முடிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். இதில் கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு 12ஆம் பாவத்திற்கும் செவ்வாய் தான் ஆதிக்கம் கொண்டவராக இருக்கிறதுனால ஒரு சில நபருக்கு திருமண பாக்கியம், அதாவது வாழ்க்கை துணைவர்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறையா ஒரு விஷயங்கள் நல்லா இருந்தாலும் சுக்கிர திசையில தான் அவர்களுக்கு கல்யாணம் அப்படிங்கிறது இருக்கும். இல்லை 7, 12உடன் சுக்கிரன் இருக்கிறதுனால மன விருப்பப்படியான சில வாழ்க்கை அமைவது போல வந்து கூட தட்டி போய்விடும் கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசிக்கு. ஏன் என்றால் 7, 12க்கு சுக்கிரன் ஆதிபத்தியம் கொண்டவராக இருப்பதனால ஏதாவது மனம் சார்ந்த விஷயம், அதாவது யாரிடமாவது ஒரு மன விருப்பங்கள் இருந்து அது நிறைவேறாமல் போவதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது kettai nakshatra விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்கள் நல்லதொரு கோட்டை பலனை அமைக்க வேண்டும், கோட்டையை அமைக்கணுங்க, பெரிய ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, பௌர்ணமி தினத்திலே சிவபெருமானுக்கு ஆலயத்தை சுற்றி வரலாம், அல்லது கிரிவலம் மலை மீது இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்தை சுற்றி வருது, திருவண்ணாமலை போன்ற பெரிய திவ்ய க்ஷேத்திரங்களிலே சென்று கிரிவலம் செய்து வருவது, இதை செய்து வந்தாங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். ஏனென்றால் சந்திரன் நீச்சஸ்தானத்தில் இருப்பதனால் ஏற்படக்கூடிய உபாதைகளையும் அவைகள் நிச்சயமாக நிவர்த்தி செய்யும். வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றத்தை நோக்கிய வளர்ச்சி இல்லை என்று இயங்குபவர்களுக்கும் வாழ்க்கை தரம் உயர்வதற்கான வாழ்க்கை முறை முன்னேற்றத்தையும் அது நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். அதனால் இவங்களுக்கு ஒரு மனம் விருப்பப்படை மாதிரியான வந்து அதை தட்டி போவதற்கு வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக உள்ளது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆயில்யம், கேட்டை, ரேவதி, அஸ்வினி, மகம், மூலம் இந்த 6 நட்சத்திரம் இவங்களுக்கு பொருந்தாது. இது அல்லாமல் மற்ற நட்சத்திரங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல ஒரு பொருத்த பலன்களை கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு தரும். இந்த 6 நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து எல்லாமே பாதரஜுவாக வருவதனால இவங்களுக்கு பொருத்தம் இருக்காது. பொதுவாக சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பாதரஜுவாக இருந்தாலும் ஒன்று அவரோகண ரஜ்ஜுவாக மாறி ஆரோக ரஜ்ஜுவாக மாறுது, அதனால் அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரங்களை எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை ஒரு சில பேர் சொல்கிறாங்க ஜோதிடர்களில். ஆனால் பலரும் பெரும்பான்மையானவர்களும் அதே மாதிரி வாழ்க்கையில் அடியனுக்கு கண்ட பல அனுபவங்கள் மூலமாக சொல்லுவதும் என்ன அப்படின்னா, ஆயில்யம், கேட்டை, ரேவதி, அஸ்வினி, மகம், மூலம் இந்த 6 நட்சத்திரமும் கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு அதாவது சரியானபடியான பொருத்த அமைப்புகள் இல்லை அப்படிங்கிறது தான். அதனால் மற்ற நட்சத்திரங்கள் ஓரளவுக்கு நல்ல பொருத்த பலன்களை தருகிறது. இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஞாபக ஆற்றல் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். புதனினுடைய ஆதிக்கம் நல்லா இருக்கிறதுனால ஒரு விஷயத்தை நன்கு ஒரு புரிந்து கொண்டு படிக்கக்கூடிய அமைப்பு, படிப்பாக இருந்தாலும் சரிதான், எல்லா விஷயமாக இருந்தால்தான் நல்லா புரிந்து கொண்டு தான் இவர்கள் அந்த விஷயத்தை நன்கு படிக்கக்கூடிய அமைப்புகள் இவர்களுக்கு இருக்கும். மேலும் வந்து இவங்களுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய சுக்கிர தசை அடுத்து வரக்கூடிய சூரிய தசை. இந்த சூரிய தசை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 10க்கான தசையாக வருவதனால அந்த 10க்கான தசை அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே கர்ம திசை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சூரிய தசை ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா சற்றேறக்குறைய ஒரு 27 வயசிலிருந்து 35 வயசு அந்த சமயத்தில் இவங்களுக்கு ஆரம்பிக்கும். அந்த தசையில் தாய் தந்தையருக்கு அதாவது உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனையை தருவதற்கு வாய்ப்புள்ளது. அல்லது அந்த சமயத்திலெல்லாம் தாய் தந்தையரை விட்டு இன்னொரு இடத்துல சென்று வேலை பார்க்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு உருவாக்கலாம். அப்படி இருந்து வந்தால் கூட ஓரளவுக்கு நல்ல பலன் உங்களுக்கு இந்த தசையிலே ஏற்படும். அப்படியாக இந்த சூரிய தசை முடிந்து வரக்கூடிய சந்திர தசை அப்படிங்கிறது 9ஆம் பாவத்திற்கு உண்டான தசையாக கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு வர்றதுனால பூர்வீக சொத்துக்கள் சேர்வது, பொன் பொருள் ஆபரணங்கள் சேருவது, குழந்தைகள் பிறப்பது, வம்ச அபிவிருத்தி ஏற்படுவது போன்ற எண்ணற்ற பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக என்ன இருக்கும் அப்படின்னா வந்து சந்திர தசை இருக்கும். இந்த சந்திர தசை ஒரு 10 வருஷம் அப்படிங்கிறது வந்து நல்லா பயன்படுத்தினாங்க அப்படின்னா வாழ்க்கையிலே ஒரு பெரிய அளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை கேட்டை நட்சத்திரக்காரங்க அடைவாங்க. அதே மாதிரி கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசை, ராகு தசை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து தொழில் ரீதியாகவும் நல்ல ஒரு உத்தியோக ரீதியாகவும் நல்ல முன்னேற்றத்தையும் குடும்பத்திற்கு நல்ல ஒரு அபிவிருத்தியும் ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திரக்காரங்க முக்கியமாக வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையிலே வழிபாடு செய்வது மிக மிக அவசியம். செவ்வாய் தான் வந்து ராசிநாதனாக வருவார் உங்களுக்கு. அதனால் செவ்வாயினுடைய ஆதிக்கம் யாருக்கு அதிகமான நல்ல பலன்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்வதான். அதனால் முருகப்பெருமானை வழிபாடு செவ்வாய்க்கிழமையில செய்து வந்தீங்க அப்படின்னா நல்ல பலனை பெறுவார்கள் கேட்டை நட்சத்திரக்காரர்கள். சிவாய நமக.